வணக்கம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். இன்னைக்கு நான் செய்ய போகிறது மொறு மொறு கோவக்காய் பக்கோடா. அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? 1/4 கிலோ கோவக்காயை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். பழமாக இருந்தால் கூட பரவாயில்ல, இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கலாம். கோவக்காய்க்கு தேவையான உப்பு சேர்க்குறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. இதை ஒரு வாட்டி இந்த மாதிரி டாஸ் பண்ணி விட்டுக்கலாம். குக்கர் அடுப்பில் வச்சுருக்கேன். இதை ஒரு 3 விசிலுக்கு வேக விடணும். ஆவி வந்து கொடுத்து வெயிட் போடணும். ப்ரெஷர் போய் எடுத்து எடுத்து விடலாம் வெளியே. இது கொஞ்சம் ஆறட்டும். 1 கப்பு கடலை மாவு, 2 கப்பு அரிசி மாவு, உப்பு தேவையான உப்பு, மசாலா தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட போகிறேன். சாம்பார் பொடி, இதுக்கு பதிலாக நீங்கள் தனி மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். பெருங்காயத்தூள். இப்போ ஸ்பூனால் இதை கலரி விட்டாக்கா மசிஞ்சு போயிடும். அதனால நான் ஸ்பூனை யூஸ் பண்ண போகிறதில்லை. இப்படி ஜஸ்ட்டு குலுக்கி விட்டுக்கணும். ஆறுறது வரைக்கும் கொஞ்சம் குலுக்கி குலுக்கி விட்டாக்கா சீக்கிரமாக ஆறிடும். நம்ம சீக்கிரமாக முடிச்சு விடலாம். நல்லா ஆறி எடுத்து இந்த மாவெல்லாம் அதில் போட்டுடலாம். கோவக்காய்க்கு தான் உப்பு போட்டிருக்கோம். இந்த மாவுக்கு உப்பு சேர்த்து சாம்பார் பொடி போடுறேன், மசாலா பொடி போடுறேன், 1 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போடுறேன். எண்ணெய் அடுப்பில் வச்சு சின்னதாக வச்சுக்கலாம். அது காயறதுக்குள்ளே நம்ம இதை பிசைஞ்சு வச்சுக்கலாம். வேக வச்சதுனால இதில் தண்ணி கொஞ்சம் இருக்கும். முதல்ல நல்லா கலந்து விட்டுன்னுட்டு அதுக்கப்புறம் தண்ணி தேவையான கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் தனி மிளகாத்தூள் போடாமல் சாம்பார் பொடி ஏன் போட்டேன்னாக்கா அந்த தனியா வாசனை எல்லாமே சேர்ந்து ரொம்ப நல்லா இருக்கும். என்னோடய பக்கோடா ரெசிபிஸ் எல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும். அதுலேயே நான் சாம்பார் பொடி தான் நான் போட்டிருப்பேன்.
கோவக்காயை எதுக்கு வேக வச்சுட்டு போடணும், பச்சையாகவே போடலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி பச்சையாக போட்டோம்னாக்கா எண்ணெயில் அது வேகாது, கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு அப்படியே கடிக்கும் நடுவில், நல்லா இருக்காது அது. அதுக்காக தான் கொஞ்சம் லேசாக வேக வச்சேன். இது மூணு விசில் வேக வச்சா கொஞ்சம் பாதி தான் வேகும். அது தண்ணி சேர்க்காம வச்சதுனால நமக்கு அதிக ஈரப்பதம் இருக்காது. இப்போ கலந்து விட்டுன்னு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப அழுந்த பிசையப்படாது, ஏன்னா அந்த கோவக்காயெல்லாம் உடஞ்சி போயிடும். வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால கோவக்காய் உடஞ்சி போயிடும். அதனால நம்ம லேசாக அப்படியே கலரி விட்டுக்கணும். பக்கோடாக்கு எப்போவுமே இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டோம்னாக்கா தான் அந்த கரெக்டான பதத்துக்கு வரும். ரொம்ப அதிகமாக விட்டோம்னா சொத சொதன்னு ஆகிடும், மொறு மொறுன்னு இருக்காது. அதனால மாவு பிசையும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பிசையணும், பொறுமையாக பிசையணும். பதறாத காரியம் சிதறாது அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அதுபோல் நமக்கு சமையலில் கண்டிப்பாக கொஞ்சம் பொறுமை தேவை. அப்போ தான் நல்லா டேஸ்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் சீக்கிரமாகவும் முடியும். ரொம்ப நிறைய தண்ணி விட்டோம்னாக்கா அது வேகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும் எண்ணெயில் போடுறதுனால. எண்ணெய் கொஞ்சம் சூடாகிடுது. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் எடுத்து விட்டுக்கலாம். நல்லா காஞ்சி கொடுத்து இப்போ இதை போட்டுடலாம். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நமக்கு இந்த பக்கோடாலாம் போடும்போது நம்ம பிசைஞ்ச உடனே போட்டுடணும். அப்போ தான் அந்த தண்ணியை கொஞ்சமாவது இருக்கும், இல்லைன்னா வர வரன்னு ஒரு மாதிரி ஆகிடும். ஆனால் நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் வந்து ஊற வச்சு தான் போடுவோம் இல்லையா, அது அப்சர்வ் ஆகணும். இது அந்த மாதிரி அப்சர்வ் ஆக தேவையில்லை. அப்போ தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். செவந்தொடுத்து அடுப்பை சின்னதாக வச்சுட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணணும். எல்லாத்தையுமே போட்டு எடுத்துட்டோம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஒரு பொடி கருவேப்பிலையை இந்த எண்ணெயில் போட்டு நான் பொரிக்க போகிறேன். இந்த பொரிச்ச கருவேப்பிலையை இதில் போட்டுக்கலாம். மாவு பிசையும் போதே கருவேப்பிலையை போட்டுருவா. ஆனால் என்ன டிஸ்அட்வான்டேஜ்னாக்கா நம்ம போடும்போது கையில் தெறிக்கும், அது படபடன்னு வெடிச்சு தெறிக்கும். அதனால இப்படி போட்டால் கொஞ்சம் சேஃபாக இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். நம்ம ivygourd pakoda ready ஆயிடுது.